அனைவருக்கும் வணக்கம். இல்ல, இப்போ ஒன் மினிட், அவர் கேள்வி கேட்டிருக்காரு, அதுக்கு பதில் முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க எல்லாரும் கேள்வி கேட்டால் இது வந்து குழப்பம் தான். அதுதான் தெளிவா சொல்லிட்டு ஒவ்வொருத்தரா கேளுங்க, எந்த கேள்வி வேண்டும் என்றாலும் கேளுங்கள், பதில் சொல்ல நான் தயார் என்று ஒவ்வொருத்தரா வாங்க. இப்போ நீங்க புதிய தலைமுறை ஆனந்த், இழுபறி நேத்து நீ தானே சொன்ன, உனக்கு தான் முதல் பதில். எந்த இழுபறியும் இல்லை, அந்த குழப்பமும் இல்லை. திமுக பொருளாளருக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொருளாளராக இப்போ நான் பதில் சொல்றேன். சுதீஷ் அவர்களும் முருகேசன் அவர்களும் இளங்கோவனும் தெளிவாக அவங்களுடைய கருத்தை நேற்று பதிய வச்சுட்டாங்க. ஆனாலும் சீனியர் பொலிட்டிஷியன் மிஸ்டர் துரைமுருகன் வயதில் மூத்தவர், நீ சொல்லி மிரட்டி பணிய வைக்கிற கட்சி கிடையாது, புரியுதா? யாரோ சொல்லி பதில் சொல்ல வேண்டிய அவசியம் என்னைக்கு தேமுதிக கிடையாது, புரியுதா? அது எங்க இஷ்டம், எங்களுக்கு எப்ப மறுப்பு தெரிவிக்கணும்னு நாங்க நினைக்கிறோமோ அப்பதான் நாங்க சொல்லுவோம். அதுக்காக நீங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எங்க கேட்டுக்கு வெளியவோ கட்சி அலுவலகத்துக்கு வெளியவோ நீங்க உட்கார்ந்துருந்தா உங்க அவசரத்துக்காக உடனே உடனே வந்து நாங்க நின்னு எல்லாத்துக்கும் பதில் சொல்லணுன்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது. இது கட்சி, இது தலைமைக்கு கட்டுப்பட்ட ஒரு ராணுவ கட்டுப்பாடான கட்சி. தலைவர் அனுமதியோட தலைவர் சொன்னால் மட்டும்தான் பிரஸ் ரிலீஸ் வரும். நீங்க அதுக்காக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கேட்லயே உட்கார்ந்து இருக்கீங்கன்றதால நாங்க ஓடி ஓடி வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க முடியுமா? இல்லை, அதுவும் எங்க தலைமை சொன்னால் மட்டும்தான் சொல்ல முடியும். எங்கள் தலைமை எப்போ அதற்கான விளக்கத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அப்பதான் நாங்க சொல்ல முடியும். உங்க அவசரத்துக்கு நாங்க கிடையாது. ஒரு நிமிஷம் சும்மா இங்க பாருங்க, இருங்க ஒரு நிமிஷம். அப்ப நீங்க எது வேணாலும் எங்களை கேட்கலாம். இரு இரு ஒரு இல்ல, நான் பதில் சொல்றேன் தல, நான் பதில் சொல்றேன் தல. இப்படி எல்லாரும் பேசினா என்னால் பதில் சொல்ல முடியாது. காது கேட்கல. ஒவ்வொருத்தரா பேசுங்க, ஒவ்வொருத்தரா பேசுங்க பிளீஸ், ஒரு ஒருத்தரா பேசுங்க. நான் நான் பதில் நான் வந்து உட்கார்ந்தவொடனே என்ன சொன்னேன்? இல்ல நான் தயவு செஞ்சு ஒரு நிமிஷம், நான் வந்து உட்கார்ந்தவொடனே என்ன நான் சொன்னேன்? ஒவ்வொருத்தராக கேளுங்க, எல்லா கேள்விக்கும் நான் பதில் சொல்வேன், தெளிவா சொல்லிட்டு தான் உட்கார்றேன். இப்ப இங்க ஒருத்தர் பேசுறீங்க, அங்க பேசுறீங்க, அங்க பேசுறீங்க, எப்படி பதில் சொல்ல முடியும்? யாராவது ஒருத்தர் கேளுங்க. Any one.
எங்க நம்பிக்கை மக்களுக்கு தேமுதிக மேல ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு. எங்களுக்கான கொள்கை இருக்கு. இன்னைக்கு ஒரு பொண்ணு இருந்தா பத்து பேர் வந்து பொண்ணு கேட்க தான் செய்வாங்க. தேர்தல் நேரம் வந்தா எல்லா கட்சியும் கூட்டணி வேணும் தான் வருவாங்க. ஆனா யாரோட கூட்டணி அப்படிங்கிறது ஒரு தலைமையும் அந்த கட்சியை சேர்ந்தவர்களும் எடுக்க போற முடிவு. அப்படி பார்த்தா இன்னைக்கு தமிழ்நாட்டுல யார் கூட்டணி பேசல, யார் கூட்டணி அமைக்கல, எல்லாரும் தான் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்ப இதை வச்சு நீங்க என்ன கொள்கை என்ன கொள்கைன்னா என்ன? சரி, முதல்ல தேர்தல் களத்துல தனித்து போட்டியிட்ட ஒரு ஃபார்முலாவை உருவாக்குறது தேமுதிக. அப்புறம் மக்கள் நல கூட்டணின்னு வச்சப்ப என்ன சொன்னீங்க நீங்க எல்லாரும்? இது ஏடிஎம்கேவோட பி டீமுங்கிறீங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றீங்க? இப்ப இப்ப நடக்க போறது பார்லிமெண்ட் எலெக்ஷன். இன்னைக்கு எல்லாரும் பேசுறாங்க, தேசிய கட்சிகள், இரண்டு தேசிய கட்சிகளும் ரெண்டு மாநில கட்சிகளும் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் கேப்டனுடைய முடிவு என்ன அப்படிங்கறதை தெளிவாக உங்களுக்கு சொல்றோம், அதிகாரப்பூர்வமா அறிவிக்கிறோம், நாங்க எல்லாமே சொல்லிட்டோம். அப்புறம் என்ன கொள்கை என்ன கொள்கைன்னா, தேமுதிகவின் கொள்கை என்ன என்பது இரண்டாயிரத்தி ஐந்திலேயே தெளிவாக கொடுக்கப்பட்டது. அந்த கொள்கையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஒரு துளி கூட இடம் மாறாம நாங்க அந்த தெளிவாக அந்த கொள்கையில இருக்கிறோம். அது உங்கள் கற்பனைக்குரியது. ஆமா,
இப்ப வந்து அந்த நிலைப்பாட்டை மாத்தி கட்சிகளோட பேசுறதுக்கு காரணம் என்ன?
தெய்வத்தோட மக்களோட தான் கூட்டணின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலை சந்திச்சிருக்கோம், ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலை சந்திச்சிருக்கோம், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் நாங்க வந்து அதிமுகவோட முதல் கூட்டணி. மீண்டும் அதற்கு பிறகு தேமுதிக தனியாக தான் எல்லா இடைத்தேர்தலையும் சந்திச்சோம். அகைன் அதுக்கப்புறம் வந்தது தேசிய ஜனநாயக கூட்டணியில நேஷனல் பார்ட்டியான பிஜேபி அலையன்ஸ்ல நாங்க போட்டி போட்டோம். அதுக்கு வந்த பிறகு இரண்டுக்கும் மாறாக மக்கள் நல கூட்டணி என்று கேப்டன் தலைமையில் ஆரம்பிக்கப்பட்ட கட்சியோட தான் நாங்க கூட்டணி வச்சோம். எங்க கொள்கையில் என்றைக்கும் நாங்கள் உறுதியாக தான் இருக்கிறோம். ஆனால் இப்ப நடக்க போறது நாடாளுமன்ற தேர்தல், இப்ப நடக்க போறது தமிழ்நாட்டுக்கான தேர்தல் இல்லை. யார் பிரதம மந்திரி, யார் எம்பிஸ் அப்படின்னு தேர்ந்தெடுக்க வேண்டிய தேர்தல் சூழ்நிலையில் நாங்கள் நிச்சயமாக இரண்டு தேசிய கட்சிகளோட தான் கூட்டணி அமைச்சு ஆகணும். மூணாவதா நம்ம வந்து இப்ப போன வாட்டி ஜெயலலிதா ஜெயிச்சாங்களே, முப்பத்தி ஏழு எம்எல்ஏ யார் எம்பி ஜெயிச்சாங்களே, முப்பத்தி ஏழு எம்பி, அவங்க யாரோடையும் கூட்டணி இல்லை. அதனால தமிழ்நாட்டுக்கு என்ன பெனிஃபிட் கிடைச்சது சொல்லுங்க? முப்பத்தி ஏழு எம்பி ஜெயிச்சு டெல்லிக்கு போனாங்க, வந்தாங்க. யாருமே வந்து பிரதமர் யார் ஆட்சி அமைக்கிறாங்களோ அந்த அலையன்ஸ்ல ஒரு அணி இருந்து ஜெயிச்சுக்கும் போதுதான் தமிழ்நாட்டுக்கு வேண்டிய அனைத்து நலதையும் நாம வந்து கேட்டு பெற முடியும். முப்பத்தி ஏழு எம்பி ஜெயித்தும் அன்னைக்கு அவங்க யார் கூட்டணின்னு இல்லாததன் விளைவு நமது தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய எந்த நல்ல திட்டங்களுமே கிடைக்காம போச்சு. ஆனால் கேப்டனை பொறுத்த வரைக்கும் பாராளுமன்ற தேர்தலில் இரண்டு தேசிய கட்சிகளோட கேப்டனுக்கும் நம்ம கட்சியில இருக்கிறவங்களும் என்ன நிலைப்பாடு எடுக்கிறாங்களோ அந்த கூட்டணியில தான் நாங்க இருப்போம் என்றது நாங்க உறுதியா இருக்கோம். அதுல என்னன்னு புரியல. அது wait and see, wait and see. இல்ல இல்ல நான் சொல்றேன், அதை பொறுத்திருந்து பாருங்க. இன்னும் கூட்டணி அறிவிப்பு வரல, எந்தெந்த தொகுதி யார் வேட்பாளர் அறிவிப்பு வரல. முடிந்த பிறகு தேமுதிகவின் நிலை என்ன, நாங்க யாரோட கூட்டணி அமைச்சிருக்கோம், எங்க கொள்கை என்ன, தமிழ்நாட்டுக்கு நாங்க எதெல்லாம் கேட்க போகிறோம் என்பதையும் தெளிவாக உங்க அத்தனை பேரையும் அழைத்து நிச்சயமாக நாங்கள் பதிய வைப்போம். கட்டாயமா கட்டாயமா. எங்க ஜெயலலிதாவை எதிர்த்து மக்களுக்காக குரல் எழுப்புனவர் கேப்டன் சட்டசபையிலேயே. புரிஞ்சுக்கிட்டீங்களா? நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு எதிர்கட்சி தலைவராக அன்றை முதல்வராக இருந்த ஜெயலலிதாவை மக்கள் பிரச்சனைக்காக நடக்காத போது எதிர்த்து சட்டசபையிலேயே குரல் எழுப்பினவர் கேப்டன் அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கே தெரியும். பொறுத்திருந்து பாருங்க. ஏன்னா இருபத்தோரு இடைத்தேர்தல் சேர்ந்து வருதுங்கிறாங்க, நிறைய கன்ஃபியூஷன் இருக்கு. இப்ப வந்து நம்ம பேசுறது பார்லிமெண்ட் எலெக்ஷன் பத்தி, அதோட சேர்ந்து இருபத்தோரு சட்டமன்ற இடைத்தேர்தலும் வருது. யார் ஜெயிக்க போறாங்க, இந்த ஆட்சி தொடருதா இல்லையா என்பதற்கான பதில் அங்கதான் வருது. ஏன்னா நிறைய வந்து கேஸ் பெண்டிங் இருக்கு, நிறைய விஷயம் இருக்கு. இழுபறி எல்லாம் மீடியாக்கு தான். நாங்க கிளியரா இருக்கோம் ஒரு விஷயத்துல, நாங்க கிளியரா இருக்கோம். உங்க அவசரத்துக்காக நாங்க வந்து பட்டு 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 நாங்க டிசைட் பண்ண முடியாது. ஒரு விஷயம், எங்களை வேண்டிய தொகுதி எத்தனை யாரு எல்லாம் நாங்க தெளிவாக ஃபைனலைஸ் பண்ணிட்டு தான் எங்க அறிவிப்பு வரும். அதுக்காக அவசரப்பட்டு எடுத்தோம் கவுத்தோம் எங்க பதில நாங்க சொல்ல முடியாது. அதனால இத்தனை நாள் பொறுத்து இருந்துட்டீங்க. Just wait for another two days, நல்ல அறிவிப்பு வரும் அப்படிங்கிறது இதான் நேற்று நடந்தது. Just communication gap. நல்லா மறுபடியும் உங்களுக்கு நான் கிளியர் பண்றேன். எல்லாரும் ஒரே இடத்துல உட்காந்து எல்லா கட்சியும் உங்களுக்கு எப்படி போன வாட்டி நாங்க வந்து அலையன்ஸ் என்டி அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணமோ அதே மாதிரி நடந்திருந்தா எந்த ஈஸியா அன்னைக்கு ஒரே நாள்ல அறிவிக்கப்பட்டிருக்கலாம். தனியாக கூப்பிட்டா கையெழுத்து வாங்கி அது முடிச்சதுனாலதான் அப்புறம் பிஜேபியை கூப்பிடுறாங்க, அப்புறம் ஒவ்வொருத்தரா கூப்பிடுறாங்க. இதுதான் வந்து கொஞ்சம் மன வருத்தம் இருந்தது. தனித்து போட்டியிட என்னைக்குமே தேமுதிக பயந்தது இல்லையே. அந்த ஃபார்முலாவை உருவாக்குனதே தேமுதிக தானே தமிழ்நாட்டுல. எங்களுக்கு என்ன பயம் தனிச்சு போட்டிடுறதுக்கு? அதிகமாக தேர்தல் களத்தில் தனியாக போட்டியிட்ட ஒரே கட்சி தேமுதிக.